உன் பொண்ணுக்கு இன்னைக்கு பதினஞ்சு வயசு ஆகுதுமா. முடியாது. அங்க பொண்ணால இனிமே வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது.
இல்லம்மா, எனக்கு தெரியும், நாளைக்கு பொழுது விடிஞ்சதும் அரவிந்த் வருவான். தலை குனிஞ்சு நிக்க உன்னால முடியாது இல்ல. அந்த அரவிந்தன் கெட்ட வந்தா, ஆனா அவன் மனசுல இருக்கிற அந்த அன்பை நீ ஏமா கண்டுக்காம இருக்கணும்? பிரம்மனையே பிடிச்சு நிறுத்தினவ தாம்மா பொண்ணு. அவனை நல்ல வழிக்கு கொண்டு போக என் பொண்ணால முடியாதா?
சித்தப்பா.
பகவதி அம்மனை நீ கும்பிடுறல்ல, அந்த பகவதி உன்னை காப்பா.
இல்ல சித்தப்பா, என்னால அதெல்லாம் முடியாது. ஒரு கியோக்கு இருக்கணும், எவனா வேணாலும் இருக்கட்டும். நான் சந்தோஷமா அவனுக்கு கழுத்த நீட்டுறேன். அதுதான் ஒரு பொண்ணோட விதின்னு எனக்கு தெரியும். ஆனா எங்க அப்பனை கொன்னவன நான் எப்படி?
என்ன சொல்ற?
எனக்கு நீ வியாபாரத்துல நண்பனா இருந்தாலும் நீ பெரிய தாராள பிரபுவா இருந்ததுனால நான் சம்பாதிக்க வேண்டிய பணம்லாம் எனக்கு நஷ்டமாயிடுச்சு.
விக்ரமா,
ஆமா, அதெல்லாத்தையும் வசூல் பண்றதுக்கு என் பையன் அரவிந்தன் உன்னை அனுப்பி வைப்பான் பரலோகத்துக்கு. ஏராளமான லாபம். அந்த அரண்மனை வீடு எனக்கு சொந்தமா இருக்கும். அரவிந்த், அவனை தண்ணியில அழுத்தி கொல்றான். அருந்ததியோட கணக்குல இவனும் போய் சேரட்டும்.
இனி நீ எதுவும் சொல்ல வேண்டாம். இதுக்கு மேலையும் நாம பொறுமையா இருக்கிறது ரொம்ப தப்பு. இனி மறு அவதாரம் எடுத்து அந்த எதிரிகளை அடியோட அழிக்கணும். அதுக்கு பகவதி கோவில்ல இருக்க அந்த பகவதியோட அருள் வேண்டாம். அங்க கட்டி போட்டிருக்கிற அந்த சக்தி இருக்குல்ல, சக்கரபாணி கட்டி போட்டிருக்கிற அருந்ததியோட சக்தி, அந்த சக்தியை கைக்குள்ள கொண்டு வந்து நினைச்சதை சாதிப்போம்.
சித்தப்பா,
ம், அதுக்கு நான் உன்னை தயார்படுத்துறேன். நீ கூப்பிட்டா அந்த சக்தி உன்னை தேடி வரும். உன் அப்பாவை கொன்னவன பழி வாங்காம இருக்க முடியுமாமா? அதுக்கு நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யணும். உனக்குள்ள இருக்கிற ஆசா பாசங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடு. ஒருத்தனுக்கு மனைவியாகணும், ஒரு குழந்தைக்கு தாயாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை உன் மனசுல இருந்து தூக்கி எறியணும். இல்ல சாக துணிஞ்ச உனக்கு எதுக்குமா இந்த ஆசைங்கெல்லாம்? சரிதானம்மா? பன்னெண்டு வருஷ கன்னி பூஜை, அதுக்கப்புறம் யாராலையும் உன்னை ஜெயிக்க முடியாது.
என்ன தொடாத சொல்லிட்டேன். எங்க அப்பாவோட சாவுக்கு யாரும் ஒரு காரணமும் சொல்ற மாதிரி தெரியல. ஆனா அவரை கொன்னது நீதான் எனக்கு தெரியும். நம்ம ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தோன்னா எங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையாது.
நீ செஞ்ச அந்த கொடூரமான காரியத்துக்கு நான் பரிகாரம் செஞ்சாகணும். பன்னெண்டு வருஷம் நான் விரதம் இருந்தே ஆகணும். அது வரைக்கும் நீங்க காத்திருந்துதான் ஆகணும். ஒருவேளை என்னுடைய வார்த்தைய மீறி நீ என் உடம்ப தொட்டேன்னா என்னோட சடலம் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும்.
ம், அவ உடம்பு மட்டும்தான் தேவைன்னா இந்த நிமிஷமே அதை நான் சொந்தமாக்கியிருப்பேன். எவனாலையும் தடுக்க முடியாது. ஆனா எனக்கு அவ மனசும் வேணும். அதுக்காக நான் எத்தனை நாள் வேணாலும் காத்திருக்க தயாரா இருக்கேன். ம்,
காத்திருந்த அவனும் பல வருஷம் காத்திருந்தான். கடைசியா அந்த நாளும் வந்தது. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வர்ற ஒரு திருவிழா தான் அது. இந்த பகவதி கோவில்ல மேளதாளங்கள் முழங்குச்சு.
உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படி பாக்குற? முதல் முறையா என்ன பாக்குறியா?
என்னால இதை நம்பவே முடியல. என்னோட பிரபாவுக்கு இவ்வளோ பெரிய மாற்றமா?
மாறித்தானே ஆகணும்.
ஆ,
நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். பன்னெண்டு வருஷம் எனக்காக நீ காத்திருந்தல்ல. நானும் உன் மேல கோவப்பட்டிருக்கேன் இது நாள் வரைக்கும். ஆனா அதெல்லாம் என்னோட விரதம் முடியற வரைக்கும் தான். ஆனா அன்பை காட்டாம இருக்க முடியுமா? நீயும் எந்த அளவுக்கு என்ன நேசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நானும் ஒரு பொண்ணு தானே. மனசு பதறி போக ஒரு வினாடி போதும். இப்போ நான் சுதந்திரம் ஆயிட்டேன். ஆசை தீர என்ன நேசிக்கலாம். இன்னைக்கு நான் உங்களோட பொண்டாட்டியா வந்திருக்கேன்.
கடைசியில என் பிரபா எனக்கு கிடைச்சிட்டா. சொல்லு, இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லு.
ஊருக்கே தெரியற மாதிரி ஒரு கல்யாணத்தை உன் விருப்பப்படி என்னைக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். என்னைக்கு ராத்திரி முடிஞ்சிருச்சுன்னா நான் சொன்ன அந்த டைமை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட என்னால காத்திருக்க முடியாது. அதுக்குள்ள நீ என்னுடைய நெத்தியில குங்குமத்தை வச்சு விடணும்.
என்ன நம்ப முடியலையா? நீ போய் பகவதி கோவில் கிட்ட சரியான நேரத்துக்கு வந்துரு. திருவிழா முடிஞ்சதும் யாருமே இல்லாத அந்த பகவதி கோவில்ல வச்ச என் கழுத்துல நீ கற்ற தாலி ஏறணும். அப்புறம் அப்புறம்
இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நீ எனக்கு கிடைக்க மாட்டேன்னு சொன்னப்ப எல்லாம் சூரியன் காட்டு மனைய சுத்தி லக்ஷ்மண் ரேக்கை வரைஞ்சு உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். அதெல்லாம் மனசுல வச்சு என்னை வெறுத்து ஒதுக்கிருவியோன்னு பயம் இருந்தது. இப்ப நீ என்னை மனசார நேசிக்கிறேன்னு இந்த நிமிஷம் எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் கண்டிப்பா வருவேன். இன்னைக்கு என்னோட கனவு நிறைவேற போகுது. காத்திருந்த புதையல் என் கைக்கு கிடைக்க போகுது.
பிரபா இப்ப பகவதி கோவிலுக்கு போயிருப்பா. இன்னும் சில மணி நேரங்கள் தான் பாக்கி இருக்கு. சக்கரபாணி பந்தனம் பண்ண பலிக்கல் இப்போ சூரியன் காட்டு மனையில இருக்கிற பூஜாரையில இருக்கு. அதுக்கு பதிலா நான் செஞ்சு வச்ச வெறும் கருங்கல்லு பகவதி கோவில்ல இருக்கு. பூஜை அறையில இருக்கிற பலிக்கல்ல இருந்து அந்த சக்தியை வெளிக்கொண்டு வரணும். அதுக்கு எண்ணத்தில் இருக்கிற சுடு ரத்தத்தை ஊத்தி தான் கூப்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம அனுப்பிரப சக்தி சொரூபிணி ஆயிடுவா. பூஜா விதிமுறைகளும் மந்திர தந்திரங்களும் தெரிஞ்ச அவளுக்கு துணையா இனிமே நீங்க தான் காவலா இருக்கணும். அந்த பலிப்பீடத்துல சிவப்பு நிற பூக்களா என் ரத்தத்தை நான் கொட்டுவேன்.
நல்ல செய்தி சொல்ல காவலா இருப்பேன்னு ஏன் பொண்ணுகிட்ட சொல்லி அனுப்பி வச்சுட்டு.
அவன் மனசு பதட்டப்படாம இருக்கதான் அப்படி சொன்ன. திரும்பி வரும்போது அவ வேற மாதிரி இருப்பா.
தம்பி, நீங்க இல்ல ரத்தத்தை சிந்த வேண்டியது நான் தான்.
அண்ணி,
மந்திரமோ தந்திரமோ பூஜா முறைகளும் தெரியாது. நான் அவளுக்கு காவலா இருக்க முடியாது. நீங்க மட்டும்தான் அவளுக்கு காவலா இருக்க முடியும். சொந்த வாழ்க்கையை தியாகம் செஞ்சுட்டு அவளுக்குள்ள சக்தியை கொண்டு வந்த நீங்க தான் எந்த காலத்திலையும் அவளுக்கு காவலா இருக்க முடியும். பலிக்களத்தை தயார் பண்ணிவே, ரத்த குருதி நடக்கட்டும். என் உயிர் பலியால என் பொண்ணு சக்தி சொரூபிணி ஆகட்டும்.
இவள் விண்ணுக்குள் வீசிடும் தூவல் தீயே, மாறனின் மாடத்தில் தீபம் நானே. புது ராகங்கள் மீளும் தங்க திங்கள் போலே, தேடுமோ என் மேனி தாகத்தாலே. ஏகாந்த காலம் என் நெஞ்சின் உள்ளே, பின்பூவின் ஏக்கம்தான் பேதை சொல்லே. ரீங்காரம் நெஞ்சில் சிறுவண்டை போலே, என்னிலே தேடல்தான் தேடுதெங்கே. இவள் விண்ணுக்குள் வீசிடும் தூவல் தீயே, மாறனின் மாடத்தில் தீபம் நானே. கண்ணுக்குள் செந்தூரம் சாலை போடும் சுடுமுத்தத்தை சந்திக்க தேடுதெங்கே. வட்டம் போட்டு பழகும் நாரை போலே என்னை வட்டத்தில் கட்டினால் தொல்லை இல்லை. சந்தோஷ சங்கம் நீ தானாகிப்பா, நான் போக்கின்றேன் போக்கின்றேன். ஆ, இவள் விண்ணுக்குள் வீசிடும் தூவல் தீயே, மாறனின் மாடத்தில் தீபம் நானே. தேனை போல் தித்திக்கும் மங்கை தீண்டல் சிறு பேதத்தை நானும் தான் கண்டதில்லை. கன்னி பெண்ணின் அருகே குழல் கண்ணன் போலே என்னை வாசிக்கும் மன்னனாய் வந்தான் இங்கே. நெஞ்சோடு தேவை இங்கே ராவெல்லாம் நானும் பூக்கின்றேன் பூக்கின்றேன். ஆ, இவள் விண்ணுக்குள் வீசிடும் தூவல் தீயே, மாறனின் மாடத்தில் தீபம் நானே. புது ராகங்கள் மீளும் தங்க திங்கள் போலே தேடுமோ என் மேனி தாகத்தாலே. ஏகாந்த காலம் என் நெஞ்சின் உள்ளே பெண்பூவின் ஏக்கம்தான் பேதை சொல்லே. ரீங்காரம் நெஞ்சில் சிறுவண்டை போலே என்னிலே தேடல்தான் தேடுதெங்கே.